ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு குருவி பறந்து வந்ததாம். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம். குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம். சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம். சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம். தும்பை பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம். தும்பை பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம். புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம். புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம். முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். எல்லோரும் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தார்கள். எல்லோரும் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தனர். பனைமரத்தில் ஏறினார், பார்த்து காயை பறித்தனர். பனைமரத்தில் ஏறினார், பார்த்து காயை பறித்தனர். நொங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர். நொங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர். கூடியாடி மகிழ்ந்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர். கூடியாடி மகிழ்ந்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.